புண்ணியத்தாலே எங்களுடைய புண்ணிய மண்ணிலே இருக்கிற பெருமானாக எங்களுடைய நாகதோஷம், சர்ப்பதோஷம், சூரிய தோஷம், நாகசர்ப்ப தோஷம், பிதிர் தோஷம், அத்தனை தோஷங்களையும் நீக்கிற பெருமானாக இருப்பதற்கு சக்கரம். கருவறையிலே நீங்கள் பார்க்கலாம், வரலாற்று பெருமை மிக்க சிற்பம். அந்த சிற்பம் போடப்பட்டிருப்பது எதை காட்டுகிறது என்றால், சிவபூஜா புரந்தரர் என்ற பெருமைக்குரியவர் நாராயண.
வல்லிபுர ஆழ்வார் மெய்யடியார்களே, இத்தகைய அந்த பக்தி வரலாறுகளை தங்களுக்கு கூறுவதற்கு இடையிலே இன்றைய தினம் உண்மையில் ஆவணி மாதத்தின் இறுதி நாள். ஆனால் நாளைய தினம் என்னவாக இருக்க வேண்டும்? புரட்டாதி பூரணை நன்னாளாக இருக்க வேண்டும். வல்லிபுர ஆழ்வார் ஆலயத்திலே சொன்னார்கள், இரண்டாவது அமாவாசைத்தானே நாங்கள் ஆடி அமாவாசையாக கொண்டாடினோம். உண்மைதான். ஆனால் ஆலயத்திலே இருக்கின்ற பலவித பல்வேறு செயற்பாடுகளுக்காக அது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது. சிலவேளை இதுதான் நல்ல நாளோ கேட்டேன். அவர்களுக்கு முன்னோர்களிடம் நினைவினேன். அந்த வங்கக் கடலிலே கற்கோவளம் பதியிலே மச்சமாய் தோன்றி வள்ளி நாட்டம் என்ற பக்தையின் மடியிலே குழந்தையாய் மாறி நம்முடைய முன்னவர்களால் அரைதுகில், அதாவது துகில் என்பது வேற, அரைதுகில் என்பது வேறு.
எவிட எந்த வெளியேற கிடக்கு போல என்ன?
அரைதுகில் என்பது அவர் துகிலில் இருக்கின்றார், ஆனால் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்றார். அறிவும் திருத்தி திருகோண திருவிழாவில் படுத்தவை நாகனை பள்ளி கொண்டானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. அப்படியான அந்த இறைவனுக்கு நாங்கள் பல்லாண்டு கூற வேண்டும். விதமாக பெருமானை போற்றுவார்கள். இந்த வள்ளிபுர ஆலயத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், அடியவர்கள் வரிசையாக இருந்து அனம் சொல்வார்கள். உண்மையில் அதற்கு ஒரு வரலாறு இருக்கின்றது. இந்த விபீஷணன், ராவணனுடைய தம்பி விபீடணன் அந்த காவி வந்த நேரத்திலே அந்த விக்கிரகத்தை அவ்விடத்தில் வைத்து விட்டான் ஸ்ரீரங்கத்திலே. அந்த வைத்த விக்கிரகம் தென் திசையாக இலங்கை நோக்கி இருப்பதன் நிமித்தமாகத்தான் இலங்கை இன்னும் இல்லாட்டி இனிமேலும் இந்த அல்லற்பட்டுக் கொண்டு விரற்பட்டுக் கொண்டு இருப்பதாக அங்கே இந்தியாவிலே பேசிக் கொண்டார்கள். இந்த விக்கிரகத்தினுடைய அந்த திசையை பார்க்க வேண்டும். அதை அழகாக சொல்வார். உத்தாதிசை முடியை வைத்து தென் திசை இலங்கை நோக்கி, புறதிசை முடியை வைத்து, மேற்கு திசையிலே முடியை வச்சிருக்கிறார். புறதிசை பாதம் நீட்டி கிழக்கு திசையாக பாதத்தை நீட்டியிருக்கிறார். வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கி கடலிற கடவுளெந்தை அரவணை உலகத்தீரே.
வலிவர பாதர் அடியார்களே, அங்கே ரத உற்சவமானது சிறப்பாக நடைபெறுகிறது. பக்தர்கள் கோவிந்தா கோபாலா கண்ணா மணிவண்ணா பாற்கடல் பள்ளி கொள்ளும் பரந்தாமா என்றெல்லாம் பக்தி மீதியால் முழங்கி அங்கே பாடல் பாடிக்கொண்டு அந்த பெருமானுடைய அந்த தொண்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் நிமித்தமாக
அணையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்லும் அணையாம் திருமார்க்கு அரவு. இந்த ஆதிசேடனை பற்றி கூறுகின்ற போது பொய்கை கூறுகின்றார். அவன் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், தேவகிக்கு சிறையிலே குழந்தை கிடைத்த.
வந்த இடத்திலே சில பேர் நானும் வர போறேன் நீ வர போறேன் என்பதால் அங்கே குழப்பங்கள் ஏற்படுவது. அதால் எங்களுடைய அந்த தொண்டு சில சந்தேகங்கள் வரும். எனவே நாங்கள் ஆலய குருக்கள் நால்வர், உபயகாரர்கள் நால்வர், அனுமானை சுமக்கின்ற குண்டர்கள் நால்வர் மற்றும் நாங்கள் வருடாந்தம் இருக்கின்ற அந்த பெரியாழ்வார் ஆசிரம ஆனந்தன் மற்றும் மிகவும் சிறப்பாக இவருடைய மகோத்சவங்களை தன்னுடைய குழுவினருடன் சேர்ந்து.